டாஸ்மாக் துறையில் மூன்று நாள் நடந்த ரெய்டு, எத்தனை ஆயிரம் கோடி முறைகேடு நடந்துள்ளது? உதயநிதியும் சிக்குவாரா? Annamalai shocking news. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து செந்தில் பாலாஜி கைவசம் உள்ள டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்துவிட்டதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. என்றாலும் அந்த துறைக்குள் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் எந்தவித சோதனையும் நடத்தாமல் விட்டு வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று டாஸ்மாக் துறையை நிர்வகிக்கும் அலுவலகங்களுக்குள் அமலாக்கத்துறை நுழைந்து மூன்று நாட்கள் அதிரடி ரெய்டு நடத்தியது. நாற்பது இடங்களுக்கு மேல் நடைபெற்ற இந்த சோதனையின் போது டாஸ்மாக் துறையின் பல சீக்ரெட் ஆதாரங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகின. அதோடு டாஸ்மாக் துறையில் தற்போது சிக்கியிருக்கும் ஆதாரங்கள் திமுகவுக்கு புதிய சிக்கலை கொடுக்க போகிறது. குறிப்பாக டாஸ்மாக் துறைக்கும் மதுபான ஆலைகளுக்கும் இடையே எப்படிப்பட்ட ரகசிய டீல் போடப்பட்டுள்ளது, ஒரு லட்சம் மதுபான பாட்டில்கள் வாங்கினால் எவ்வளவு பாட்டில்களுக்கு கணக்கு காட்டப்பட்டுள்ளது என்பது குறித்த பல சீக்ரெட்டுகளை அமலாக்கத்துறை கைப்பற்றி விட்டதாக கூறினார்கள். மூன்று நாட்கள் அதிரடியாக நடந்த இந்த ரெய்டு தற்போது முடிவடைந்துள்ளது. சென்னையை சார்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களுடன் டெல்லி சென்றுள்ளார்கள். அங்குள்ள முக்கிய அதிகாரிகளிடத்தில் தங்களுக்கு கிடைத்த ஆதாரத்தை கொடுத்து தமிழக டாஸ்மாக் துறையில் எப்படிப்பட்ட ஊழல்கள் நடைபெற்று வருகிறது என்பதை அவர்கள் கூறியிருப்பதோடு, அடுத்த கட்டமாக இந்த விவகாரத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொண்டு சென்று ஊழல் செய்தவர்கள் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை நடக்க இருப்பதாக டெல்லி வட்டார தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில், தமிழகத்தில் நடத்திய இந்த ரைடானது தமிழக அரசியலில் பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் முக்கிய புள்ளிகளின் வயிற்றில் புலியை கரைத்து விட்டுள்ளது என்கிற ஒரு பதிவு போட்டுள்ளார் annamalai. அதோடு இதுவரை தமிழகத்தில் நடத்திய ரைடுகளில் இது அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. அதோடு இந்த ரைடில் பல லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக பலரும் புகார் கூறி வரும் நிலையில் தற்போது அமலாக்கத்துறையிடம் கடந்த நான்கு ஆண்டுகளாக mk.stalin, Senthil Balaji ஆகியோர் மூடி மறைத்து பாதுகாத்து வந்த ஒரு முக்கிய ஊழல் சிக்கிவிட்டதாம். அதனால் இந்த ஊழலை வைத்து திமுக அரசாங்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு கலக்கு கலக்கி விடுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவின் இந்த மெகா ஊழல் ரகசியத்தை அம்பலப்படுத்தி மக்களிடத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துவதற்காக இதன் பயன்படுத்துவார். அதோடு இந்த டாஸ்மாக் ஊழலில் மட்டும் இன்னும் சில முக்கிய துறைகளை சார்ந்த ஐந்து அமைச்சர்கள் வரை கட்டம் கட்டப்பட்டு அவர்களை அமலாக்கத்துறை கம்பி எண்ண வைக்காமல் விடமாட்டார்கள் என்கிற பரபரப்பு தகவல்களும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து வெளியாகியுள்ளன.
அந்த வகையில் இன்றைய தினம் annamalai இது குறித்து வெளியிட்டுள்ள பதிவில் இந்த அமலாக்கத்துறை ரெய்டில் எத்தனை லட்சம் கோடி ஊழல் செய்யப்பட்டுள்ளது, யார் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பதை வெளிப்படையாக தெரிவிக்காத போதும் தமிழக அரசியலில் இந்த டாஸ்மாக் விவகாரம் பூகம்பத்தை ஏற்படுத்தப் போகிறது என்று அவர் கொடுத்த ஒரு பதிவு திமுக வட்டாரத்தை கதிகலங்க வைத்திருக்கிறது. டாஸ்மாக் துறையை சார்ந்தவர்கள் மட்டுமின்றி கோபாலபுரத்தை சார்ந்த யார் யாரெல்லாம் அமலாக்கத்துறை தட்டி தூக்கப் போகிறார்களோ என்கிற பெரும் பதட்டத்தில் தற்போது திமுக வட்டாரம் கலவரத்தில் காணப்படுகிறது. அடுத்த செய்தி, உதயநிதியை குறிவைத்து விட்டதா டெல்லி? கோபாலபுரத்தை சுற்றி வட்டமிடும் மூன்று வழக்குகள். துணை முதலமைச்சர் uthayanithistalin அமைச்சராக இருந்தபோதிலிருந்தே அவர் மீது திரைமறைவில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளியாகி வந்தன. என்றாலும் தங்களது ஆட்சி அதிகாரத்தை வைத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்க விடாமல் ஓரங்கட்டிவிட்டார் உதயநிதி. குறிப்பாக தான் நேரடியாக இல்லாமல் பினாமிகள் மூலமாக பல நிறுவனங்களை தற்போது நடத்தி வருகிறார் uthayanithistalin. அந்த நிறுவனங்களுக்கு தமிழக அரசின் பல முக்கிய டெண்டர்களை கொடுத்து வருகிறார். பினாமிகள் மூலம் உதயநிதி நடத்தி வரும் இந்த நிறுவனங்கள் அரசியலுக்கு வந்து அவர் சம்பாதித்த பிறகு தொடங்கப்பட்ட நிறுவனங்களாம். அந்த வகையில் தான் சம்பாதித்த கருப்பு பணத்தை எல்லாம் இந்த நிறுவனங்களை அவர் தொடங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜியுடனும் உதயநிதிக்கு ஒரு டீலிங் இருந்து வருகிறதாம். ஏற்கனவே மு க ஸ்டாலினின் மருமகன் சபரீசனுக்கு டாஸ்மாக் ஊழலில் ஒரு குறிப்பிட்ட தொகை போய்க் கொண்டிருக்கும் நிலையில் உதயநிதி முதலமைச்சரான பிறகு அவருக்கு ஒரு கமிஷனை வெட்டி வருகிறாராம் செந்தில் பாலாஜி. அதிலும் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது அமைச்சர் முத்துசாமி தான் டாஸ்மாக்கை கவனித்து வந்தார். அப்போது உதயநிதி முழுமையாக இதில் இறங்கிவிட்டார். அதில் தான் கைப்பற்றிய பெரும் தொகையை கொண்டுதான் மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் அவர் தொடங்கியுள்ளாராம். அந்த வகையில் உதயநிதியின் பினாமி நிறுவனங்கள் குறித்த தகவலும் அமலாக்கத்துறைக்கு சிக்கிவிட்டதால் அடுத்தபடியாக சரியான ஒரு குற்ற ஆதாரம் தங்களுக்கு கிடைத்ததும் இறங்கி அடிக்கப் போகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் புதிய மதுபான கொள்கை வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா, தெலுங்கானாவின் முன்னாள் அமைச்சர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா என பலர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றார்கள். அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலும் அதை மதுபான ஊழல் வழக்கில் செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்லும் பட்சத்தில் அதையடுத்து நடைபெறும் விசாரணைக்கு பிறகு அதில் சம்பந்தப்பட்ட உதயநிதியும் சிறைக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக தற்போது அமலாக்கத்துறையின் கையில் டாஸ்மாக் துறையின் அனைத்து ஊழல்களும் சிக்கிவிட்டது. அப்படி ஊழல் செய்யப்பட்ட பணம் யார் யாருக்கு சென்றது என்பது குறித்த விசாரணை தான் அடுத்த கட்டமாக நடைபெறப்போகிறது. அதனால் அந்த விசாரணை நடைபெறும் போதுதான் உதயநிதியும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் நான் இறங்கி வர மாட்டேன், மத்திய அமைச்சருக்கு எதிராக மீண்டும் ஆவேசமாக பேசிய mk.stalin.
மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்று தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை நிறுத்திவிட்டார்கள் என mk.stalin அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் மத்திய அமைச்சர் dharmenthirapirathaan புதிய கல்விக் கொள்கையை அமலுக்கு கொண்டு வரும் மாநிலங்களுக்குத்தான் இந்த நிதி, அந்த கல்வியை பயன்படுத்தாத மாநிலங்களுக்கு நிதி கிடையாது என்று திட்டவட்டமாக கூறியிருந்தார். இதன் காரணமாக அவருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே தொடர்ந்து வார்த்தை மோதல் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று mk.stalin ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி நிதியை தருவோம் என்று மத்திய அமைச்சர் dharmenthirapirathaan திமிராக பேசுகிறார். இவர்களை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து வளர்ச்சியை தடுக்க திட்டமிடுகிறார்கள். இவர்கள் கொண்டு வந்துள்ள பல கல்வி திட்டங்கள் மாணவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதனால் தமிழக அரசு இதை கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் தமிழக அரசை பிளாக்மெயில் செய்வது போல நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை இரண்டாயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று பேசியுள்ளார் mk.stalin. அதோடு நேற்றைய தினம் மக்களவையில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் நாகரிகம் இல்லாதவர்கள், அராஜகவாதிகள் என்று dharmenthirapirathaan பேசியிருக்கிறார். என்றாலும் அந்த வார்த்தையை சுட்டிக்காட்டி தமிழக எம்பிகள் போர்க்கொடி பிடித்ததால் அந்த வார்த்தையை அவர் வாபஸ் பெற்றிருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழக எம்பிகள் மக்களவையில் யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் துணிச்சலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் இந்த செயலுக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக மத்திய அமைச்சர் dharmenthirapirathaan நேற்றைய தினம் திமுக எம்பிகள் மக்களவையில் அடாவடித்தனம் அராஜகம் செய்ததால் தான் நாகரிகம் அற்றவர்கள் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதோடு மக்களவை சபாநாயகர் om birlaவும் நீங்கள் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் உங்களை வெளியில் தூக்கி எறிந்து விடுவேன் என்று திமுக எம்பிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதன் காரணமாக இதே நிலை நீடித்தால் கூடிய சீக்கிரமே தமிழக எம்பிகள் பலரும் மக்களவையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு நேற்று திமுக எம்பிகளின் செயல்பாட்டை பார்த்து நாகரிகம் அற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் சொன்ன நிலையில் இன்றைய தினம் மு க ஸ்டாலினோ தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நாகரிகம் அற்றவர்கள் என்று அவர் சொன்னதாக திரித்து பேசியுள்ளார். தமிழக எம்பிகளை அவர் அப்படி சொன்னதாக சொல்லவில்லை. இதேபோல்தான் திமுக ஐடி விங்கும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் நாகரிகம் அற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் சொன்னதாக சோசியல் மீடியாவில் பொய் செய்தியை பரப்பி வருகிறார்கள்.
நண்பர்களே, டாஸ்மாக் துறையில் மூன்று நாட்கள் நடைபெற்ற அமலாக்கத்துறை ரெய்டில் சிக்கிய ஆதாரங்களுடன் டெல்லியில் நடைபெற்று வரும் முக்கிய ஆலோசனை. கூடிய சீக்கிரமே செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பல புள்ளிகள் கைது செய்யப்பட இருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் மற்றும் அரசியலில் சம்பாதித்த கருப்பு பணத்தை கொண்டு பினாமிகள் மூலம் புதிய நிறுவனங்கள் நடத்தி வரும் உதயநிதியை சுற்றி வரும் மூன்று வழக்குகள். இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று மீண்டும் mk.stalin அதிரடியாக பேசியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.